அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் பகவான் மாத மேஷ ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஆணி இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலத்துல ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷபனை பயிற்சியாக இருக்கார் புதன் ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினைந்தாம் தேதி அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடகராசில பயிற்சியாக இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாத முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினாறாம் தேதி அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார் ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட முழுமையா செய்ய வீடியோ மிதனராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வைகாசி மாதம் கோச்சார அடிப்படையில மூன்று கிரகங்கள் மறைஞ்சிருந்தாங்க அதுவும் ராகு பகவான் பாக்யஸ்தானத்துல சனி பகவான் சுகஸ்தானத்துல கேது பகவான் ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும் ரொம்ப டஃபான பீரியடா தான் இருந்திருக்கும் ஐந்து வருட காலமா அஷ்டமத்து சனியையும் அஷ்டம குருவையும் அனுபவிச்சவங்களுக்கு இப்படி ஒரு சோதனை வரணுமாங்கிற அளவுக்கு இருக்கும் கோச்சாரமே டஃப்பாக இருக்குது ஒருத்தவங்களுக்கு தசா புத்தி சரியில்லை சுயஜாதகத்தை பொறுத்து லக்னத்தை பொறுத்து அவங்களுக்கு இன்னும் டஃப்பாக இருந்தா ரொம்பவே கஷ்டம் இல்லையா அப்படி உள்ள மிதனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனையும் நல்ல பாசிட்டிவான விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமா இந்த ஆணி மாதம் இருக்க போகுது இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்கள்ல சற்று கவனமா இருந்துக்க பாருங்க ராசிக்காரர்கள் விருச்சகராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசுங்க கேர்ஃபுல்லா பழக பாருங்க ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருந்து நகர்ந்துடலாம் ஆனா ஒவ்வொரு விஷயமும் பிரச்சனையாவே இருந்தா என்ன பண்றது அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் முழுவதும் விடுபடணும் அந்த பிரச்சனையிலிருந்து கரெக்டான சொல்யூஷன் காண்பதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பரிபூரண நிம்மதியை நிச்சயமா கொடுக்கும் ஆனி மாதத்துல பனிரெண்டாம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணையறாங்க இந்த மறைவு ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்தாலுமே அதை என்ன பண்ணோம்னா மறைமுக ராஜயோகத்தை ஏற்படுத்தும் திருமணம் ஆகாத மிதனராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கான அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் மெயின் காரணம் என்னன்னா செவ்வாய் குருவோட இணையும் போது இந்த குருமங்க யோகம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தினாலுமே நிச்சயமா மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைவான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் மங்களகரமான சூழலை உண்டாக்குவார் மிதுன ராசி அன்பர்கள் முயற்சி பண்ணால் நடக்காத ஒரு திருமணம் கூட ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கூட அதாவது ஆசைப்பட்ட மனமகளையோ மணமகனையோ திருமணம் முடிக்கிறதுக்குண்டான சூழலை இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும் நியாயமான முறையில் உங்க கோரிக்கைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் உங்க லக்னத்துல இருந்த புதனா இருக்கட்டும் சுக்கரனாகட்டும் பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தை யோகத்தை ஏற்படுத்தி இருக்க மாட்டாங்க நல்ல புத்தி நல்ல செயல்பாடுகள் நல்ல அறிவுத்திறன் இருந்துமே ஏதோ ஒரு விஷயத்துல ஏதாவது தொந்தரவு ஃபெயிலியர் இருந்தது இல்லையா காரணம் சில கிரகங்கள் குறிப்பாக இந்த இரண்டு கிரகங்கள் இந்த மாதத்துல பாசிட்டிவா உங்களுக்கு மாறும் காரணத்தினால புதன் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சுக்கரன் உங்களுக்கு தேவையான பணத்தையும் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பாங்க கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதிரிகள் தொல்லை ஒரு விஷயத்துல எப்படி செயல்படணுங்கிற புத்தி அரசாங்க தேர்வுகள் அரசு வகையில இழுபறியா இருந்த விஷயங்கள் சாதகமா முடியக்கூடிய சூழல் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும் உங்க பேச்சிலும் வழக்கிலும் நிம்மதி ஏற்படும் குடும்பத்துல ஏற்பட்ட கௌரவ குறைச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் முக்கியமா பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல இணக்கமான சூழல் உண்டாகும் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருந்த குடும்ப சண்டை கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும் இறை வழிபாடு அதிகமாக செய்யும் போது மகிழ்ச்சியான சூழல் அதிகம் உண்டாகும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் திருமண பாக்கியம் கைகூடி வரும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு கூட இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இல்லை வயசு ஏற்கனவே அதிகமாக ஆயிடுச்சு இனிமேல் திருமணம் நடக்குமான்னு ஒரு கேள்விக்குறியே மனசுல எழுந்தவங்களுக்கு கூட இந்த காலக்கட்டத்தில் திடீர்னு திருமணம் நல்லபடியாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சுப மகிழ்ச்சியோட கோவில்ல கூட திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் தெளிவான வார்த்தைகள் உங்களை காப்பாற்றும் ஓடும் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும் முடியும்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்துல இருந்த சில கருத்து வேறுபாடுகள் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் வெளிநாட்டு வாழ்க்கை வெற்றியை கொடுக்கும் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பிஸ்னஸில் ஒரு பத்து சதவீதம்லேருந்து இருந்து ரெண்டிவே பர்சன்டேஜ் ரேஞ்சுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நிச்சயமா இருக்கும் உங்களுக்கு தசா சந்தியா இருந்தாலும் சரி உங்கள் லக்னம் எப்படி இருந்தாலும் சரி கோச்சாரம் எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்கு பாதிப்பு எப்படி இருந்தாலும் சரி ராசிக்கு இது சரியான காலகட்டம் மூன்று விதத்துல ஒன்று குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் அவ்வளோ ஈஸியாக சரி பண்ணிடலாம் இதுக்கு ஒரு நிச்சயம் கிடைக்கும் இந்த மாதத்துல நீங்க மாதுளை பழம் தானம் நன்மைகள் உண்டாகும் அதுவும் உரிச்சு கொடுத்தீங்கன்னா பிளட் டொனேட் பண்றதுக்கு ஈக்குவலான ஒரு பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் குரு வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும் தொடர்ச்சியா ஒரு மூன்று வாரம் குரு வழிபாடு பண்ணி பாருங்க எல்லா மிதனராசி அன்பர்களுக்கும் நல்ல பிரகாசமான வாழ்க்கை துவங்க ஆரம்பிக்கும் வியாழக்கிழமை முதல் வியாழக்கிழமை கொண்டைக்கடலை மாலை சாத்துங்க இரண்டாவது வியாழக்கிழமை தாமரைப்பூ மாலை சாத்துங்க மூன்றாவது வியாழக்கிழமை ஒரு அர்ச்சனை பண்ணி லெமன் சாதம் எலுமிச்சை சாதம் மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்க கண்டிப்பா இன்னும் பெட்டரான ஒரு லைஃப் இன்னும் நல்ல ஜாப் நல்ல ஃபேமிலி நல்ல பிரச்சனை இல்லாத வாழ்க்கை சந்தோஷமான டூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் பிடிச்ச விஷயம் நடக்கிறது பிடிச்ச காலேஜ் போறது கவர்மெண்ட் எக்ஸாம்ல வெற்றி காண்பது பணம் கொடுக்காம எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா முடியறது மன கஷ்டம் இல்லாம ஒரு வேலை முடியறது இப்படிங்கிற மாதிரி பல மகிழ்ச்சியான சம்பவங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில திருப்திகரமா ஏற்படும் உங்களுக்கு இருந்த சில உடல்நல குறைபாடுகள் மருத்துவ செலவுகள் அறுபது வயசுக்கு மேல உள்ள ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் உங்க மனசுல இருந்த அனைத்து தொந்தரவுகளும் மன வலிகளும் சரியாகிறது இது சரியான காலகட்டம்னு சொல்லலாம் உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் நியாயமாக இருக்குது நல்லதாக இருக்குன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும் இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான கடவுள் யாருன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு தான் குலதெய்வத்தை எந்த அளவுக்கு மிதனராசி என்பர்கள் உங்கள் வீட்டிலையே வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் பெஸ்டான சுச்சுவேஷன் நடக்கும் திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு கரெக்டாக பண்ணுங்க மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமான திசை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசை வீடு உண்டான அமைப்புகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இந்த மாதத்துல பிளாக் அண்ட் ஒயிட் இரண்டு நிறங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அதே மாதிரி கோல்டு அல்லது வெள்ளி இரண்டுல எது யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த மாதத்துல சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனம் தேவை கோச்சார் அடிப்படையில மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில தான் மேக்சிமம் இருக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லையோ அல்லது தேவையில்லாத மூன்றாம் நபர்கள் மூலமா ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் கவலைப்படாதீங்க அது டெம்பரவரியா தான் இருக்குமே தவிர பர்மனண்டா இருக்காதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பயப்பட வேண்டாம் முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் கலர் ட்ரெஸ் நிறைய போடுங்க மிதனராசி அன்பர்களுக்கு அது அதிக பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் செல்ஃபிஷா இருங்கன்னு சொல்ல வேண்டாம் எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் சீக்கிரட் மெயின்டைன் பண்ண பாருங்க எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரட்ல யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம் முக்கியமான விஷயம் இந்த மாதத்துல பிரதோஷ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாவிலிருந்து சதவீதம் நீங்க விடுபட முடியுங்கிறது தான் உண்மை இந்த மாதம் உங்களுக்கு இறை வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்ங்க நல்ல மாற்றம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்